Welcome to Kaja Kalviyagam. இந்த வீடியோல பூஞ்சைகள் உலகத்தை பத்தியான ஒரு சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்கலாம். பூஞ்சைகள் என்றால் என்ன? None other than fungus. நீங்க மழை பெய்யுற காலத்துல இந்த இந்த காலத்துல நீங்க நிறைய பார்ப்பீங்க, சரியா? அது மட்டும் இல்லாம mushroom it's very famous term for food, right? நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை தாண்டி பூஞ்சைகளுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாறு இருக்கு. இவர் தாங்க Alexander Fleming. இரண்டாம் உலக போறப்போ இவர் முக்கியமான கண்டுபிடிப்பு பண்ணார். என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய வீரர்கள் குண்டடிப்பட்டு உராய்வின் மூலமா இறந்து போறாங்க. அவங்க வந்து குண்டடிப்பட்டு நேரடியாக இறக்கலங்க, அவங்களுக்கு நிறைய புண்ணு வச்சு புண்ணு குணமே ஆகல, சீல் வச்சிருது. அப்ப அதை குணப்படுத்துறதுக்கு நம்ம ஊர்ல மஞ்சள்லாம் பூசுவாங்களா, அது மாதிரி அங்க பெருசா எதுவும் பண்ண மாட்டாங்க யூரோப்ல. ஸோ நிறைய வீரர்கள் இறக்குறதுனால அப்போ ஒரு மருந்து இருக்காதான்னு சொல்லி தவித்த காலம் அது. அந்த காலத்துல இவர் ஒரு ஆக்சிடென்டல் டிஸ்கவரி பண்றார். ஒரு பாக்டீரியல் கல்ச்சர்ல ஒரு ஸ்போர் வந்து பட்டு அந்த கல்ச்சர் வந்து ஸ்டாப் ஆயிருது, சரிங்களா? பாக்டீரியாவை கொல்லக்கூடிய ஒரு பூஞ்சையை கண்டுபிடிக்கிறார். அந்த பூஞ்சையின் பேர் தான் பெனிசிலியம் நொட்டேட்டம். இன்னைக்கு நம்ம உட்கொள்ற மாத்திரையில ஐம்பது சதவீதத்துக்கு மேல அந்த Penicillin ஃபார்முலா தான் இருக்கும். ஓகே, சோ இந்த வீடியோ மூலமா உலகப்போர்ல பெனிசிலின்ற ஒரு ஆன்டிபயோட்டிக்கை எப்படி ஃபிளமிங் கண்டுபிடிச்சார்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.